அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து நாங்கள் மக பேத்திக அதிசயம் போகிறோம். வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஏதாவது water
water park போகணும்னு
water park போகலான்னு. ஆனால்
டைம் கிடைக்கல.
டைம் கிடைக்கல. அதான் சரி ஹரிபரியா இன்னைக்கு வந்து டக்குன்னு கிளம்பி அப்படி
சடன் பிளான் பண்ணி கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
சடன் பிளான் பண்ணி எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கடையில் வேலை இருக்குன்னு சொன்னார்.
ஆமா.
சரி நாங்கள் மட்டும் டிரைவர் போட்டுக்கிட்டு போகிறோம். போய் விளையாடுறத என்ஜாய் பண்ணிட்டு நான் வந்து குளிக்கலாம் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வர்றேன். பொண்ணுங்கெல்லாம் பா அங்கே போய் பிடிச்சா நான் அது வந்து இது பண்ணுவேன், இல்லாட்டி வந்து வீடியோ எடுப்பேன்.
பார்க்கலாம். அங்க போய் அங்க போய் பிடிச்சா இறங்குங்க. நானுக்கு
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ. ஹாய் சொல்லு கீதிகா. இந்த இந்த பக்கம் ஹாய் கீதிகா.
இங்கே ஒரு குருவி உட்காந்துருக்கு, சிட்டுக்குருவி.
கதவை திறந்தாச்சு.
வந்துருச்சு.
Yay, வந்துட்டோம்.
அதிசயம்.
அதிசயம்.
வாங்கிக்க.
Police. Security.
கூட்டம் இல்ல.
கூட்டமே இல்லம்மா.
இந்த இருக்கு பைக்ஸ் இருக்கு.
பைக்ல எத்தனை பேர் வர போறாங்க?
அவ்வளவு இப்பெல்லாம் கூட்டம். பஸ் வேற இருக்கே. பஸ் இங்க
Oops.
பஸ்ல வந்திருப்பாங்களா?
ஆமா.
நான் ஆனா இங்க பாருங்க.
I think. And I
வா, அந்த பொண்ணுகிட்ட போய் இல்ல.
wait. Ah, monkey.
மங்கி, அங்க ஒரு மங்கி.
ஹாய்,
பேசுறீங்களாமா? பக்கத்துல வா.
அதிசயம் வந்துட்டோம்.
அதிசயம் வந்துட்டோம்.
ஏ இப்பதான் உள்ள போறோம்.
மணி இப்பயே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி வாங்க உள்ள போலாம். ஐயோ நிஜமாவே தலை சுத்துது.
போறோம் போறோம்.
அம்மா இங்க பாருங்க.
மிரர் ஃபுல்லா சுத்தி மிரர். மங்கியா?
அது கார்பேஜ் மேனே ஃபேமிலியில.
ஓ, உன் ஃபேமிலியா அது? எந்த பக்கம் போகணும்னு பார்த்துட்டு போ. இந்தா பாக்குது வாட்டர் பார்க் இந்த பக்கம் தான்டா, இந்த பக்கம் தான்டா. எல்லாம் வந்து ட்ரை இதே ஃபர்ஸ்ட் வைப்பாங்க, ரெண்டாவது பார்க் வைப்பாங்க.
ஏமாத்திடுறாங்களா?
இல்ல அதே சொல்றேன்.
ஆமா, நம்ம தெரியாம தானே தண்ணிக்குள்ள விழுந்துட்டு அப்புறம் இது பண்ண முடியல.
ம் இல்ல போன தடவை அப்படிதான் பண்ணாங்க, மறந்துட்டோம் நம்ம.
ஒண்டர்லேண்டு
ஆ ஒண்டர்லேண்ட். ஆமா, வந்தோடனே உள்ள இறங்கிட்டீங்க.
நான் நான் கை வச்சு நான் நடந்துட்டு இருந்தேன்.
ஸோ இங்க வெட்டில இந்த வாட்டர் இதுல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா நான் எல்லாருமே உள்ள இறங்க போறோம். ஸோ அதனால இதை போய் லாக்கர்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரைல விளையாடும் போது எடுக்கிறோம். பாத்தீங்கன்னா அந்த ரைடு எல்லாம் போயாச்சு எல்லாமே. ஸோ இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. வெட் பார்க், இந்த பார்க் வந்து வாட்டர் பார்க் வந்து க்ளோஸ் பண்றாங்க.
அந்த இதுலலாம் விளையாடலான்னு சொல்லிட்டு வந்தா தண்ணியை பார்த்தோன்னையே வந்து அதில் இறங்கி விளையாடணும் போல இருந்துச்சு. அதனால் எல்லா இதுலேயுமே போய் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு பிள்ளைய பூரா ரைடு வந்துச்சுங்க. இப்போ தான் அதை பிடிச்சிட்டு வந்து சாப்பிட்லாம்னு உட்காந்துருக்கோம். இன்னும் அது தண்ணிக்குள்ளே இருந்து வரலை, வரமாட்டேங்குது. அதனால் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம்.
ஹாய் கீர்த்திகா, தள்ளி வா தள்ளி வா. என்ன சுதிக்ஷா அது ரவுண்ட் எல்லாம் அடிக்குது. சுதிக்ஷா உள்ள. சுதிக்ஷா வா, தள்ளி வா தள்ளி வா, அவன் வர்றான் பாரு, தள்ளி வா. வாங்க போய் சாப்பிடலாம், மணி ஆயிடுச்சு. ஒரு சாண்ட்விச் சொல்லவா? சரி அங்க போய் என்ன சாப்பாடு இருக்கு நவ்வாக்கு பார்த்துட்டு வரேன் நான்.
மாதிரி திருநெல்வேலி
சூடா இருக்கா? சுதிக்ஷா திரும்ப போட்டோ எடுக்கிறம்மா.
மற்ற நார்மலாக அது
நல்லா இருக்கா
இல்லைன்னா கியூவில் நிற்கணும்ல.
பீஸா? அவ்வாவை காமிங்க.
இப்போ தான் பிள்ளைய வந்து பீஸா வாங்கி சாப்பிட்டுச்சுவ. நான் வந்து தக்காளி சாதம் வாங்கி சாப்பிட்டேன். சந்தியாவும் தக்காளி சாதம் வாங்கி சாப்பிட்டுச்சு. இப்போ அடுத்து அந்த இதுக்கு கிளம்புற மணி ரெண்டாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணுற டைம். இன்னும் க்ளோஸ் பண்ணலை.
அங்கே வந்து ரைடு அது பார்க்க போகிறோம்.
ஹாய் ஹாய்
நெக்ஸ்ட் நாங்கள் ட்ரை பார்க் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் வாட்டர் பார்க் முடிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து ரோலர் கோஸ்டர் அந்த மாதிரி இதெல்லாம் அங்கே இருக்கு, அங்கே போகிறோம்.
ஹலோ.
ஹாய்.
எப்படி கத்து கத்துறாங்க பாருங்க. நெக்ஸ்ட் இந்த பெரிய ரைடுக்கு. ஏய் பாப்பா, அதுக்கா போப் போறோம்? இது ஓகேவா உங்களுக்கு? பெரிய ரைடு ரோலர் கோஸ்டர் எப்படி மறந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சு. பயம்லாம் இல்லை, ஆனால் கத்துறாங்க.
ஆமா, நான் தான் கத்துனேன். ஹாய் கீதிகா. என்ன உன்னை விட மாட்டேன்ட்டாங்களா அந்த ரைட்ல? அதனாலதான் நாங்க கப்பன் சாசருக்கு வந்திருக்கோம். ஏண்டா சுதிக்ஷா அதுல ஒன்ஸ் மோர் இன்னும் ரெண்டாவது தடவை போயிட்டு இருக்காங்க, செகண்ட் ரவுண்டு.
ஹாய்.
கீதிகா
செல்லு சார்ஜர் அதை இது கூட சார்ஜரு இந்த கடை
சவுண்டா?
எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ கிளம்பியாச்சு, கிளம்பிட்டோம்.
ஆமா,
எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாத்துலேயும் பூரா ஏறி பிள்ளைங்க
எல்லாம் அம்மா ஃபர்ஸ்ட் தண்ணியில வரல, நாங்க எல்லாத்துலயும் வந்துட்டாங்க.
தண்ணியை பார்த்தோன்னா உள்ளே குதிச்சாச்சு. குதிச்சு எல்லாம் விளையாண்டு இப்போ ரா எல்லா இதுலேயுமே கேம்லையும் பூரா ஏறி இறங்கி நல்லா இருந்துச்சு.
ஆமா, இப்ப கிளம்புறோம் வீட்டுக்கு. என்ன கீதிகா?
இப்போதான் கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு, கிளம்புறோம்.
பாய் பாய் பாய்.
பாய்.
இங்க வா, உன் முடிய காட்டு திரும்ப. இவ்வளவு முடிய நீ வெட்ட போற.
அதிசயத்துலேருந்து கிளம்பி அப்படியே பிள்ளைங்க ரொம்ப நாளாக முடி வெட்டணும் முடி வெட்டணும்னு வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது சந்தியாதே வந்து போகும்போது வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரின்ட்டு அப்புறம் க்ரீன் ட்ரெண்ட்ஸில் போய் அதை வர்ற வழியிலேயே வந்து ஒரு கடை பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்புறம் அந்த ஒரு கடை அங்கே இருந்துச்சு. அந்த சரி போய் கேட்டு செஞ்சு அப்புறம் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து பிறகு அளவெல்லாம் பார்த்து கரெக்டாக அப்புறம் கொஞ்சம் ஷார்ட்டாகவே வெட்டணும்னு சொல்லிச்சுங்க. ஸ்கூலுக்கு போகிறதுனால கொஞ்சம் நிறைய முடி, அதனால் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் பார்த்து செஞ்சு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் குளிக்க வச்சு வாஷ் பண்ணி, ஏன்னா அந்த தண்ணியில் குளித்தது வந்து ஒரு மாதிரியாக இருக்குன்னு வாஷ் பண்ணிவிட்டு.
நான் லேயர் கட் பண்ணணும்னா யோசிச்சுட்டு இருந்தேன். அது அந்த மாதிரியே பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் கேட்டேன். ஆனால் நான் கேட்ட விட அவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக பண்ணிட்டாங்க. ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சா?
ஆ
ஆனால் எப்போவுமே ஹேர் கட் போன இடத்துல அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம ஒரு சைஸ் சொல்லுவோம், அதை விட கொஞ்சம் மேலே ஏற்றி பண்ணிடுவாங்க.
அதே மாதிரினா கீதிகாவுக்கு சொல்லியிருந்தோம். ஆனால் அவள் கரெக்டாக வெட்டியிருந்தாங்க.
கீதிகா, உனக்கு பிடிச்சிருந்துச்சா உனக்கு வெட்டினது?
எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
நீ இப்படி தான் வெட்டணும்னு நினச்சியா இல்லை எப்படி?
இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டா.
ஓ, கீதிகா வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக வெட்டணும்னு நினச்சிருக்காங்க. சுதீக்ஷாக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லாங்காக வெட்டலான்னு நான் நினச்சேன். பட் சுதீக்ஷா வந்து ஷார்ட்டாக தான் வேணும்னு கேட்டாங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லா கட் பண்ணி விட்டுருந்தாங்க. சுதீக்ஷா கீதிகாவோட நியூ லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.